என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். my v3 MD Sakthi Anandan மேலே நிறைய கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வதந்திகள் வந்துகிட்டு இருக்கிறது. தமிழக மக்கள் என்ன நினைக்கிறாங்கனாக்கா, my v3 MD சக்தி ஆனந்தனுடைய my v3 ads பார்த்து சம்பாதிச்சு நல்லா இருந்த சூழ்நிலையில் அவருக்கு எதிராக வந்து நாங்கள் மனு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மூணு விதமான ஒரு முக்கியமான செய்தியை இந்த வீடியோவில் சொல்ல வந்திருக்கேன். இந்த காரணத்தினால நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்கா எங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படலை அவங்க. அந்த திட்டங்களை என்னன்னு சொல்லிட்டு இந்த விழாவாரியாக நான் சொல்ல போகிறேன். my v3 MD இப்போ எங்கே இருக்காருங்கக்கூடிய ஒரு செய்தியும் நான் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, அன்பர்களே, தமிழ் சொந்தங்களே, my v3 MD Sakthi Anandan கோயம்புத்தூரை மையப்படுத்தி மிகப்பெரிய அளவில் பாப்புலர் ஆகினார். 2022 லாஸ்ட்டில் my v3 ads பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுக்கு இன்சென்டிவ் கொடுத்தாரு. புதிய மெம்பர்ஸை நீங்கள் சேர்த்து விட்டீங்கன்னா ஊக்கத்தொகை கொடுத்தாரு. மிகப்பெரிய அளவில் பணத்தை வந்து 5000 ரூபாயிலிருந்து 50,000 ரூபாய் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஹெர்பல் ப்ராடக்ட் அவங்கள்ட்ட கொடுத்து நீங்கள் விற்க சொல்லி உங்களை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அன்றாடம் செலவுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தார். பெரிய கோடீஸ்வரன் ஆக்காவிட்டாலும் கூட, லட்சாதிபதி ஆக்காவிட்டாலும் கூட வாழ்க்கையில் வறுமை இல்லாமல் கொண்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு திட்டமிட்ட ஒரு மிகப்பெரிய புத்திசாலி தான் சொல்லணும் எம்டி சக்தி ஆனந்தன் அவர்களை. அவர் மேலே வந்து லாஸ்ட் இயர், அதாவது 2024 ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து ஸ்ரீநிதி ஆனந்த் அசோக் வந்து ஜெயிலுக்கு கொண்டுட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. அதை மேல்முறையீடு செஞ்சுட்டு அவர் வெளியே வந்துட்டார். இருந்தாலும் இப்போ எங்கே இருக்கிறாருன்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. கோயம்புத்தூரில் இருக்காங்கக்கூடிய ஒரு மறுக்க முடியாத உண்மையை இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 15 நாளைக்கு ஒரு தடவை வந்து அவர் கையெழுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறாரு. அதுக்காக ரிலாக்ஸேஷன் ஃபைல் வந்து தாக்கல் பண்ணியிருந்தார் லாஸ்ட் மந்த் பிப்ரவரியில். அதனால் வந்து அவருக்கான ஒரு மாதங்கிறது 2 மாதம் தள்ளி போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. கையெழுத்து போடுறதுல டிலே பண்ணுற ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 15 நாள் வெளியில் போனாங்க இங்கே திரும்பி வர முடியாது. அதனால் இவ கோயம்புத்தூர் விட்டு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க அவர் வந்து சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சது. நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு தாரக மந்திரத்தை மையப்படுத்தி கொண்டு வந்த எம்டி சக்தி ஆனந்தன் வந்து இப்போ நல்ல ஒரு லட்சியமும் நல்லவர்களே இந்த இந்தியாவில் வாழ முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருந்த சூழ்நிலையில் தான் மக்கள் வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலையில தான் UOW அதிகாரிகள் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து போராட்டம் பண்ணுறதுல பேசிய பிரயோஜனம் இல்லை, யூடியூப்பை பார்த்து நீங்கள் வந்து வருத்தப்படுறதுல அர்த்தம் இல்லை. உடனே UOW அதிகாரிகள் குற்றப்பிரிவு தடுப்பு போலீஸார்ட்ட நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்கள் வந்து ஆக்ஷன் எடுக்கிறோம் அவர் மேலே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் மக்கள் என்ன சொல்கிறார், விரும்பாததுக்கு காரணம் மக்கள் அதை விரும்பலை. எம்டி வந்து ஆக்ஷன் எடுத்தோம்னா ஒரு நல்ல ஒரு மேலே ஆக்ஷன் எடுத்த ஒரு கஷ்டம் நமக்கு இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆசை மக்கள் நினைக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு என்னுடைய கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எனக்கும் அது தெரியும். அதை உங்ககிட்டே நான் விட்டுறேன். இப்போ எம்டியை வந்து நம்புகிறாங்க, மக்கள் வந்து நம்புகிறாங்க, அதனால் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பில் வந்து நிறைய பேர் வந்து தெரியப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வந்து 5 அல்லது 10 பேர் வந்து 10 வருஷம் வந்து இதை வந்து இழுக்கப்படுவாங்க. ஸோ நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாக்கா, my V3 நிறுவனத்து மேலே புகார் கொடுத்துட்டாக்கா, EOW அதிகாரிகள் கோர்ட்டில் வந்து இதை வழக்கை வந்து தாக்கல் பண்ணி அதை வந்து ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு 5 வருஷம் டு 10 வருஷம் ஆகும். அது யார் இருப்பாங்க யாரும் இல்லைன்னு தெரியும், நமக்கு தெரியாது. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், IFSல பார்த்துட்டோம், அருத்ராவில் பார்த்துட்டோம், எல்பின் எல்காமில் பார்த்துட்டோம், நிறைய கம்பெனி PSLல பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த 10 வருஷமாக கிட்டத்தட்ட இழுத்துக்கிட்டு இருக்காங்க, யாருக்குமே பணம் கிடைக்கல. ஸோ அப்படி போயிடுமோங்கிற பயப்படுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சொன்னாக்கா, புகார் தரது EOW அதிகாரிகள்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு போயிருக்காங்க. எங்களோட பாண்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து ப்ரௌசிங் சென்டர் மூலமாக நீங்கள் வந்து பதிவு பண்ணி நீங்கள் அங்கே வந்து உங்களுக்கு கண்டென்ட் உங்களுக்கு கொடுப்பாங்க, நீங்கள் அதில் கையெழுத்து போட்டு நீங்கள் அதையும் அட்டாச் பண்ணுங்க அப்படின்னோடனே ப்ரௌசிங் சென்டரில் போய் பார்த்துருக்காங்க. அங்கே வந்து ஒரு பேஜுக்கு வந்து 100 ரூபாய் மணி வாங்கியிருக்காங்க. 7 பேஜ் அவங்க வந்து ஆட் பண்ணி 700 ரூபாய் வாங்கும்போது இவ்வளோ இழப்பீடு வந்ததுக்கப்புறமும் இன்னும் பணம் கட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வெக்ஸ் ஆகி போய் நிறைய பேர் திரும்பி போயிருக்கதா செய்தி. கிட்டத்தட்ட ஒரு 70 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கதா செய்தி வந்திருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 69 லட்சம் குடும்ப உறுப்பினர்களில் 12,90,000 பேர் இப்போ வந்து கரண்ட் மெம்பர்ஸ் இருக்காங்க. அதில் வந்து வெறும் 90 பேர், 100 பேர், 150 பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறதா சொல்லிட்டு EOW அதிகாரி தெரிவிச்சிருக்காங்க. மற்ற பேர் எல்லாருமே வந்து எம்டிக்கு ஆதரவாக எங்கள் பணம் போனாலும் பரவாயில்லை, நாங்கள் எம்டிக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. ஸோ அந்த நம்பிக்கையெல்லாம் வந்து மலரணும், நம்பிக்கையெல்லாம் நடக்கணும். எம்டிக்கு வந்து இன்னும் வந்து ஆதரவு பெருகிக்கிட்டே இருக்கிற ஒரு சூழ்நிலையில் EOW அதிகாரி கையை பிசைஞ்சிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லிட்டு புதிய செய்திகள் வந்துட்டு இருக்கிற அடிப்படையில் நல்ல ஒரு லட்சம் கண்டிப்பாக வெல்வது நிச்சயம். சத்தியத்துக்கு என்றைக்குமே வந்து பாதிப்பு வராது, மோசம் வராது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். சத்தியம் அதாவது என்ன சொல்ல போனாக்கா உண்மை வந்து என்றைக்குமே அழியாது அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் நல்லவங்க கொண்ட லட்சியம். அந்த அடிப்படையில் தான் EOW அதிகாரிகள்கிட்ட புகார் கொடுக்க பொதுமக்கள், தமிழக மக்கள் முன்வரல அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிற அடிப்படையில் நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் சொன்ன எம்டிக்கு ஆதரவாக நானும் சப்போர்ட்டாக நான் இருக்கிறேன், அதோட தமிழக மக்களுக்கு சப்போர்ட்டாக நான் இருப்பேன் அப்படிங்கிற உத்தரவாதத்தோட நம்ம எவ்வளோ சேனல் நம்ம இங்கே நீங்கள் யூடியூப்ல பார்த்துக்கிட்டு இருந்தாலும் உறுதியாக அவங்க குடும்பத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான சேனலாக டிடி சேனல் இருக்குது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட உத்தரவாதத்தோட சொல்கிறேன். ஸ்ரீநிதி அசோகா இருந்தாலும் சரி, அவரும் நண்பர் தான், நம்ம சகோதரர் தான், நமக்கு ஆதரவாகவும் சில இடத்துல பேசியிருக்கிறத நான் பார்த்தேன். அவருக்கு முக்கியமாக அந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா அவர் இல்லாட்டி மைவி3யை பற்றி ரொம்ப பேருக்கு தெரியாமையே போயிருக்கோம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயமும் பார்க்க வேண்டியது இருக்குது. இழப்பீடுபட்ட மக்களுக்கு, பாதகமான மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக எம்டி சக்தியானந்தன் அவர்கள்ட்ட நிவாரணத்தை எதிர்பார்க்கிற தமிழக மக்கள் அவருடைய வாழ்க்கையில் மேன்மேலும் அவர் பவர்ஃபுல்லாக மேலே வரணும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையில் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களை புதிய சிந்தனையோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.